Hi friends, today episode பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து அவங்க அப்பா எழுதி வச்சிருக்க நாட்டு மருத்துவத்தை பார்த்து உஷாக்கு வந்து ஒரு கஷாயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துக்கு போய் வாங்குறாங்க. கஷாயமும் ரெடி பண்றாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உஷாக்கு வந்து கொடுக்குறாங்க. உஷா வந்து நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்குமா இது குடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன நீ குத்தி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகம்க்கு வந்து கோவம் வந்துருது. அவன் நல்லதுக்கு தானே பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து உஷாக்கு பண்ண நல்லது சொல்ல வராங்க. பொன்னி வந்து தடுத்துடுறாங்க. ஜெயா வந்து பொன்னியை திட்டுறாங்க. உன்கிட்ட கஷாயம் கேட்டாலே எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பொன்னியும் பேசுறாங்க. நீ உஷாக்கு பண்ண நல்லதெல்லாம் நீ அவகிட்ட சொல்லலாமா, வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து செடிக்கு தண்ணி ஊத்திட்டு செடி கூட பேசிட்டு இருக்காங்க. அப்ப சக்தியும் ஒரு செடி வாங்கிட்டு வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து செடியை நட்டு வைக்கிறாங்க. செடிக்கு தண்ணி ஊத்துறாங்க. Thank you.